வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வாணி ஸ்ரீராம். தலைப்புச் செய்திகள். 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க பிஜேபியால் மட்டுமே முடியும் என்று அக்கட்சியின் தலைவர் திரு ஜே.பி. நட்டா தெரிவித்துள்ளார். குடியுரிமை திருத்தச் சட்டத்தையும் 3 புதிய குற்றவியல் சட்டங்களையும் திரும்பப் பெறும் நடவடிக்கையை காங்கிரஸ் மேற்கொள்ளும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு ப. சிதம்பரம் கூறியுள்ளார். தெற்கு காசா பகுதியில் இஸ்ரேலிய விமானங்கள் நடத்திய தாக்குதலில் பொதுமக்கள் 18 பேர் கொல்லப்பட்டனர். தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் அடுத்த 3 நாட்களில் இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. IPL cricket போட்டியில் பெங்களூரு அணி வெற்றி பெற 223 ரன் என்ற இலக்கினை கொல்கத்தா அணி நிர்ணயித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க பிஜேபியால் மட்டுமே முடியும் என்று அக்கட்சியின் தலைவர் திரு ஜே.பி. நட்டா கூறியுள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் புல்தானா மாவட்டத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு கடந்த பத்தாண்டுகளில் செய்த சாதனைகளை பட்டியலிட்டார். 80 கோடிக்கும் மேற்பட்ட மக்களுக்கு விலையில்லா ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருவதாகவும், இதனால் 25% மக்கள் வறுமைக் கோட்டின் பிடியிலிருந்து மீண்டுள்ளதாகவும் தெரிவித்தார். உஜ்வாலா இலவச சமையல் எரிவாயு திட்டம், பிரதமரின் வீட்டு வசதி திட்டம், அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் இணைப்பு திட்டம் உள்ளிட்டவை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மத்தியில் முன்பு ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசில் அதிக அளவு ஊழல் இருந்ததாகவும் வாரிசு அரசியலுக்கு வழிவகுத்ததாகவும் அவர் கூறினார். தற்போது உலக அளவில் 5வது பெரிய பொருளாதார நாடாக உள்ள இந்தியா விரைவில் 3வது பெரிய பொருளாதார நாடாக வருவதற்கு தங்கள் கட்சி அனைத்து முயற்சிகளையும் செய்து வருவதாகவும் திரு நட்டா குறிப்பிட்டார். குடியுரிமை திருத்தச் சட்டத்தையும் புதிதாக கொண்டுவரப்பட்டுள்ள 3 குற்றவியல் சட்டங்களையும் திரும்பப் பெறுவதற்கான நடவடிக்கைகளை காங்கிரஸ் மேற்கொள்ளும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு ப. சிதம்பரம் கூறியுள்ளார். திருவனந்தபுரத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசுகையில், குற்றம் சாட்டப்பட்டுள்ளவர்கள் மீது விசாரணை நடந்து வரும் சூழ்நிலையில் தொடர்ந்து சிறையில் இருந்து வருவதாக தெரிவித்தார். 65% விசாரணை கைதிகள் தண்டனை பெறாமலேயே சிறைவாசம் அனுபவித்து வருவது தேவையற்றது என்றும் அவர் கூறினார். விசாரணை கைதிகளில் 90% SC, ST மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள் என்றும் அவர் தெரிவித்தார். குற்றம் சாட்டப்பட்டுள்ளவர்கள் 15 நாட்கள் போலீஸ் காவலிலோ அல்லது CBI காவலிலோ இருந்த பிறகு உடனடியாக பிணையில் விடுவிப்பதற்கான நடைமுறை சட்டப்பூர்வமாகவே கொண்டுவரப்பட வேண்டியது அவசியம் என்றும் திரு சிதம்பரம் வலியுறுத்தினார்.
கடந்த நிதியாண்டில் நாட்டின் நிகர நேரடி வரி வருவாய் 19,58,000 கோடி ரூபாய் என்று மத்திய நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் 14,64,000 கோடி ரூபாய் வரி வசூல் செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாவீர் ஜெயந்தியையொட்டி மயிலாடுதுறையில் ஜெயின் சமூகத்தினர் சுமதிநாத் ஆலயத்தில் இன்று சிறப்பு வழிபாடு செய்தனர். நகரின் முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக சென்று பால் தீர்த்தம் தெளித்து கோவிலில் தீப ஆராதனை செய்து வழிபட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் உள்ள ஜெயின் சமூகத்தினர் ஜெயின மதத்தின் 24வது தீர்த்தங்கரரான மகாவீரர் ஜெயின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஜெயின் சங்க கட்டிடத்திலிருந்து அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த தீர்த்தங்கரர் உற்சவ மூர்த்தியை முக்கிய வீதிகள் வழியாக ஆண்கள் பெண்கள் ஊர்வலமாக ஆடிப்பாடி எடுத்து வந்தனர். மகாதான வீதி, கச்சேரி சாலை வழியாக ஜெயின் ஆலயமான சுமதிநாத் ஆலயத்திற்கு ஊர்வலம் வந்தடைந்தது. அங்கு சுமதிநாத் சுவாமிக்கு தீபாராதனை செய்து வழிபாடு செய்யப்பட்டது. இதில் ஆண்கள் பெண்கள் பங்கேற்று ஆடிப்பாடி வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறையிலிருந்து மணிகண்டன் குருமூர்த்தி.
கேரளாவில் பறவை காய்ச்சல் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அம்மாநிலத்தை ஒட்டிய எல்லைப் பகுதிகளில் கண்காணிப்பு நடவடிக்கைகளை தமிழக அரசு தீவிரப்படுத்தியுள்ளது. தேனி மாவட்டத்தில் போடிமெட்டு, குமுளி ஆகிய இடங்களில் உள்ள சோதனைச் சாவடிகளில் கேரளாவில் இருந்து வரும் வாகனங்கள் கண்காணிக்கப்பட்டு கிருமி நாசினிகள் தெளித்த பின்பு தமிழகத்திற்குள் அனுமதிக்கப்படுவதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கேரளாவில் பரவி வரும் பறவை காய்ச்சல் எதிரொலியால் தேனி மாவட்டத்தில் உள்ள தமிழக கேரள எல்லைப் பகுதிகளின் சோதனைச் சாவடிகளில் கால்நடை பராமரிப்புத் துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கேரள மாநிலம் ஆலப்புழாவில் உள்ள வாத்து மற்றும் கோழி பண்ணைகளில் பறவை காய்ச்சல் பாதிப்பு கண்டறியப்பட்டிருப்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழக கேரள எல்லைப் பகுதிகளில் கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி தேனி மாவட்டத்தில் உள்ள குமுளி, போடிமெட்டு மற்றும் கம்பமெட்டு ஆகிய சோதனைச் சாவடிகளில் சுகாதாரத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத் துறையினர் தீவிர சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழக பகுதிக்குள் நுழையும் வாகனங்கள், குறிப்பாக சரக்கு வாகனங்கள், காய்கறி ஏற்றிச் செல்லும் வாகனங்கள், சுற்றுலா வாகனங்கள் ஆகியவற்றை சோதனை செய்து அவற்றில் கிருமி நாசினிகள் தெளித்த பின்பு தமிழக பகுதிக்குள் வாகனங்களை இயக்க அனுமதித்து வருகின்றனர். தேனியிலிருந்து ராஜ்குமார்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை. தெற்கு காசா பகுதியில் இஸ்ரேலிய விமானங்கள் நேற்றிரவு நடத்திய தாக்குதலில் 18 பேர் கொல்லப்பட்டனர். இது தொடர்பாக பாலஸ்தீனிய சுகாதாரத்துறை அதிகாரிகள் வெளியிட்டுள்ள தகவலில் 3 பெண்கள் மற்றும் 14 குழந்தைகள் இஸ்ரேலிய விமானம் நடத்திய 2 தாக்குதலில் உயிரிழந்ததாக கூறியுள்ளது. அமெரிக்க நாடாளுமன்றம் இஸ்ரேலுக்கு $26.3 பில்லியன் நிதி உதவி வழங்கிய சில மணி நேரத்திற்கு உள்ளேயே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக அவர்கள் கூறினர். இதில் காசா பகுதியில் மனிதாபிமான உதவிகளை மேற்கொள்ள $9 பில்லியன் அடங்கியுள்ளது. இந்த தாக்குதலில் இதுவரை இஸ்ரேல் ஹமாஸ் போரினால் 34,000 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கூறினர்.
ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மாவட்டத்தில் கை துப்பாக்கி மற்றும் கையெறி குண்டுகள் வைத்திருந்த பள்ளி ஆசிரியர் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இம்மாவட்டத்தின் சூரன்கோட் பகுதியில் பணியாற்றி வந்த இவர் காவல்துறை மற்றும் ராணுவம் இணைந்து மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது பிடிபட்டார். இதுகுறித்து தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். நேபாளத்தில் மானஸ்லு மலைப்பகுதியில் இன்று காலை பனிச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக பீரேந்திரா ஏரிக்கு வரும் நீர்வரத்து கணிசமாக அதிகரித்துள்ளது. இந்த பனிச்சரிவினால் வீடுகள் பாதிப்போ அல்லது உயிர் சேதமோ ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு ஜம்மு காஷ்மீர் அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. பனிச்சரிவின் காரணமாக கண்டகி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக பாதுகாப்புப் படையினர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் ஜம்மு காஷ்மீர் அரசு தெரிவித்துள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வெயிலின் தாக்கம் அதிகரித்தே காணப்படும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட் மற்றும் பீகாரில் வரும் 24ஆம் தேதி வரை வெயிலின் தாக்கம் அதிகரித்தே காணப்படும் என்று வானிலை ஆய்வு மையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. தமிழகத்தில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனையொட்டியுள்ள மாவட்டங்களில் அடுத்த 5 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் அடுத்த 3 நாட்களுக்கு இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கும் என்றும் அவர் கூறினார்.
அடுத்து வரும் 3 நாட்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை அடுத்து வரும் 5 நாட்களுக்கு தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் அதிகரித்து காணப்படலாம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை 37 முதல் 38 டிகிரி செல்சியஸ் அளவிலும் குறைந்தபட்ச வெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும்.
IPL cricket போட்டியில் கொல்கத்தா அணிக்கு எதிரான ஆட்டத்தில் 223 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பேட் செய்து வரும் பெங்களூரு அணி சற்று முன்வரை 16 ஓவரில் 6 விக்கெட் இழப்பிற்கு 181 ரன் எடுத்துள்ளது. கொல்கத்தாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் முதலில் பேட் செய்த கொல்கத்தா அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 6 விக்கெட் இழப்பிற்கு 222 ரன் எடுத்தது. பஞ்சாபில் நடைபெறும் மற்றொரு போட்டியில் பஞ்சாப் குஜராத் அணியை எதிர்கொள்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள இப்போட்டியில் டாஸ் வென்ற பஞ்சாப் அணி முதலில் பேட் செய்ய தீர்மானித்தது.
கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டியின் 13வது சுற்று முடிவில் இந்தியாவின் குகேஷ் முதலிடத்தில் உள்ளார். இன்று நடைபெற்ற 13வது சுற்று ஆட்டத்தில் அவர் ஈரான் நாட்டின் அலி ரிஹாவை தோற்கடித்தார். பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் அன்ஷு மலிக், வினேஷ் போகட் மற்றும் ரீதிகா தகுதி பெற்றுள்ளனர். கிர்கிஸ்தானின் பிஷ்கெக்கில் நடைபெற்று வரும் ஒலிம்பிக் தகுதிச் சுற்றுக்கான ஆசிய அளவிலான மல்யுத்த போட்டியின் 57 கிலோ எடைப்பிரிவில் அன்ஷு மலிக்கும், 50 கிலோ எடைப்பிரிவில் வினேஷ் போகத்தும், 76 கிலோ எடைப்பிரிவில் ரீதிகாவும் இறுதியாட்டத்திற்கு முன்னேறினர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க பிஜேபியால் மட்டுமே முடியும் என்று அக்கட்சியின் தலைவர் திரு ஜே.பி. நட்டா தெரிவித்துள்ளார். குடியுரிமை திருத்தச் சட்டத்தையும் 3 புதிய குற்றவியல் சட்டங்களையும் திரும்பப் பெறும் நடவடிக்கையை காங்கிரஸ் மேற்கொள்ளும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு ப. சிதம்பரம் கூறியுள்ளார். தெற்கு காசா பகுதியில் இஸ்ரேலிய விமானங்கள் நடத்திய தாக்குதலில் பொதுமக்கள் 18 பேர் கொல்லப்பட்டனர். தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் அடுத்த 3 நாட்களில் இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. IPL cricket போட்டியில் பெங்களூரு அணி வெற்றி பெற 223 ரன் என்ற இலக்கினை கொல்கத்தா அணி நிர்ணயித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவு பெற்றது.